பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு muruganadiargal சேனலின் புதிய தொகுப்பாக திரு வேலக்குடி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் யக்ஷ பிரசன்னம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotion viewers of muruganadiargal channel. The new playlist I am going to start with Velakudi Sri Krishna Iyer. The Yagna Prasandam new chapter is going to present to you for your kind reference. Thank you very much for supporting me and
சாத்விகன்னாலே வெளுப்பு தான் வரணும். பேசுறவனும் சத்தகுணத்தோட, கேட்டு இருக்கிறவனும் சத்தகுணத்தோட. இப்ப போய் கருப்பை நாம கொண்டு வரக்கூடாதுன்னுட்டு வெளுத்த மனசு படைத்தவனாய் வெளுத்த மனது படைத்த தர்மபுத்திரனிடத்திலே பேச வந்தான். ஆகையாலே கொக்கு வடிவத்திலே வந்து இன்னென்ன கேள்விகள் கேட்க போறேன்னு தொடங்க, இல்லை நீ கொக்குல்லே ஒத்துக்க மாட்டேன்னு தர்மராஜா சொல்ல, சரின்னு ஒத்துக்கொண்டு யக்ஷன் வடிவத்தை எடுத்துக்கொண்டார். இனி யக்ஷன் மேற்கொண்டு வரிசா கேள்வி கேட்க போறார். சுமார் நூத்தி இருபத்தி நாலு கேள்விகள். நாம் இன்னிலேருந்து ஏழு நாட்கள் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய அனுகிரகத்தாலே யக்ஷன் கேட்ட பிரஷ்னம், YAKSHA PRASHNA, யக்ஷனுடைய கேள்விகள், பிரஷ்னம்னா கேள்வி, யக்ஷனுடைய கேள்வி YAKSHA PRASHNA, யக்ஷ பிரஷ்னம்னு தலைப்பு கொடுத்திருக்கிறே, ஒருவேளை நூத்தி இருபத்தி நாலு கேள்வியை மட்டும் பார்த்துருவோமோ அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். உத்தரமும் உண்டு. பிரஷ்னோத்தர மாலிகான்னு ஆதிசங்கர பகவத்பாதர் எழுதி வைத்தார். பிரஷ்னத்தையும் எழுதினார், உத்தரத்தையும் எழுதினார். அதனால வெறும் கேள்வி கேட்டு போறதுக்கு மட்டும் இப்ப வரல, அதை வேதவியாசர் எழுதியும் வைக்கல. பிரஷ்னமும் உண்டு, கூடவே உத்தரமும் உண்டு. நூத்தி இருபத்தி நாலு கேள்விகளுக்கு நூத்தி இருபத்தி நாலு சமாதானமும் வந்தது. யக்ஷனுக்கு ரொம்ப ஆனந்தம். அப்பதான் தன்னை இன்னார்னு வெளிப்படுத்தி கொண்டு, நான் தான் யமதர்மராஜா, என் அம்சமாகத்தான் நீ பிறந்திருக்கிறாய், உன் பதிலாலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தோன். இது கொண்டு ஜனங்களுக்கு ரொம்ப நிறைய அர்த்தங்கள்லாம் தெரிய போறது. இப்ப உனக்கு என்ன வேணுமோ கேள், உன் தம்பிமார்களுக்குள்ளே ஒருத்தரை உயிர்ப்பித்துக் கொள்ளலாம் என்றார் தர்மராஜா. யாரேன்னு கேட்கறது இப்போ அர்ஜுனனை சொல்றதா, பீமசேனனை சொல்றதா, நகுலனை சொல்றதா, சகதேவனை சொல்றதா, யாரை சொல்றதுன்னு தெரியல. தர்மபுத்திரன் உடனே கேட்டான், ஒரு நிமிஷம் அவகாசம் எடுத்துக்கொண்டு நகுலனை உயிர்ப்பித்து கொடு என்று தர்மராஜாவிடத்தே பிரார்த்தித்தான். அவர் திரும்ப கேட்டார், பீமசேனன் கதாயுத்தத்துல தலை சிறந்தவன், அவன் இருந்தா தான் துரியோதனனை ஜெயிக்க முடியும். அர்ஜுனனோ வில்வித்தையிலே கை தேர்ந்தவன், அவன் இருந்தா தான் கர்ணனை ஜெயிக்க முடியும், பீஷ்ம துரோணர்களை ஜெயிக்க முடியும். இவ ஒத்தரையுமே கேட்டுக்காமல் ஏன் நகுலனை பிரார்த்தித்தாய் என்று தர்மராஜா திரும்ப கேட்கிறார். தர்மபுத்திரன் பதில் சொல்லுகிறான், யோசித்து பார்த்தேன், நான் என் தாயாருக்கு மூத்த பிள்ளையாக இருக்கிறேன். அப்ப என் தாய் பிள்ளையை இழந்தவளாக மாட்டாள்.
இப்ப நான் இன்னொரு பிள்ளை என் தாய் வயிற்று பிள்ளையே உயிர்ப்பித்து எழுப்பிவிட்டாள். அப்போது நம்முடைய மாற்றான் தாயான மாத்ரி புத்திரன் அற்றவளாக போவள். அது தர்மத்துக்கு விரோதமானது. அதனாலதான் யோசித்தேன், ரெண்டு தாய்மார்களும் புத்திரனோட இருக்க வேண்டும், இருவருக்கும் புத்திரர்கள் கைங்கரியம் பண்ண வேண்டும். அதுலயும் சகதேவனை கேட்கல, மூத்தவன் நகுலனை கேட்டான் இல்லையோ, புத்திர கைங்கரியம் மூத்தவன் செய்ய வேணுங்கிற எண்ணத்தோட நகுலனை எழுப்பி குடூர் பிரார்த்திக்க ஆச்சரியப்பட்டார் தர்மராஜா. நான் தர்மத்துக்கே உருன்னு பேரு, நீ நமக்கும் உணர்த்தி விட்டாய். தர்மம்னா நீதான் தர்மம், உனக்கு வேண்டியது அத்தனையும் கொடுக்கிறோம் என்று நகுலனையும் எழுப்பினார். மிச்ச மூணு தம்பிமார்களையும் எழுப்பினார். நாலு பேரையும் எழுப்பி கொண்டு வந்தார்னு சரித்திரம். ஆக இது பேச்சுவார்த்தையே தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக. நம்ம நேர்ம மாறாமல் இருந்தால் நடுவுல கஷ்டப்படுறாப்புல இருக்குமே தவிர கடைசியில் அந்த தர்மம் நம்மை காத்தே தீரும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹான்னு சொல்லுகிறார்கள் இல்லையோ, நாம ஆரெல்லாம் தர்மத்தை காக்கிறோமோ திரும்ப தர்மம் நம்மை காக்கும். தர்மம்ங்கிறதுக்கு வியுத்பத்தி சம்ஸ்கிருதத்துல சொல்லச்சே தரதீதி தர்மஹ. தரதி நன்றாக தாங்குகிறது, நம்ம அது நன்னா தாங்கும். அது மட்டுமல்ல, அது சத்துக்களாலே தாங்கப்படும். சாதுக்கள் தர்மத்தை தாங்குவர்கள், தர்மம் உலகம் முழுக்க தாங்கும். அந்த தர்மத்தை விடாம பத்தின்னு இருந்ததுதான் தர்மபுத்திரனுக்கே பெருமை. இவன் தர்மம்னு எதை பத்தி இருந்தான்னா லௌகிக தர்மத்தை பத்தி இருந்தது இருக்கட்டும், கிருஷ்ணம் தர்மம் சனாதனம், கண்ணனே தர்மம். அந்த தர்மத்தை விடாம தர்மபுத்திரன் பிடிச்சிட்டு இருந்தாரோ இல்லையோ. இந்த தர்மபுத்திரனுடைய சரித்திரத்திலிருந்து இந்த நல்லங்களை நல்லெண்ணங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு கேள்வி நமக்கு இருக்கிறது. ஏழு நாள் பதினாலு மணி நேரம் எண்ணூத்தி நாற்பது நிமிஷம். அதுல நாற்பது நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் இருக்கிறது இப்போ எண்ணூறு நிமிஷம் மட்டும்தான். அதனால கண்டிப்பா ஒரு நாளைக்கு பதினெட்டு கேள்வியான்னு நம்ம பார்த்தாகணும். இன்னைக்கு பதினெட்டு பார்க்க முடியாது. ஏன்னா முதல்ல அறிமுகமே மகாபாரதத்துக்கு பண்ணணுங்கிறதுனால கொஞ்சம் நாழி படுத்து நாளையிலேருந்து பதினெட்டு பார்த்துப்போம். இன்னைக்கு எத்தனை கேள்விகள் முடியுமோ அது வரைக்கும் கடைசி பட்சம் ஏழு நிமிஷமான ஒரு கேள்விக்கு பார்க்கணும். எழுபது நிமிஷம் பார்த்தா கூட அர்த்தம் முழுக்க பார்த்து முடிக்க போறதில்லை. இருந்தாலும் ஏதோ கோடி காட்டுகிறா போலே இந்த மாதிரி கேள்வி இருக்கு, இந்த மாதிரி பதில் இருக்கு, அது வரைக்கும் வேணா படிச்சுன்னு போறதுக்கு நாழி இருக்குமோ என்னமோ. ஏன்னா அத்தனை கேள்விகளும் அத்தனை பதிலும் இருக்கும் இல்லையோ. கேள்வி பதில்னு இருந்தாலே எப்பவுமே உண்மை வெளிப்படும். பெரியோர்கள் ரெண்டு பேர் சம்பாஷணத்தில் ஈடுபட்டிருக்காள்னா அப்ப உலகத்துக்கு ரொம்ப நல்ல அர்த்தங்கள்லாம் கிடைக்கும். கேசவ அர்ஜுன சம்வாதத்தாலே பகவத்கீதையே பெற்றோம். யக்ஷ தர்மபுத்திர சம்வாதத்தாலே தர்மத்தை பத்தின பிரஷ்னோத்தரங்களை பெற்றோம். இந்த மகாபாரதம் முழுக்கவே வைசம்பாயன ஜனமேஜய சம்வாதம். ஜனமேஜயன்கிற ராஜா பாண்டவர்களுடைய வழித்தோன்றல், வைசம்பாயனர் ரிஷி. அவர் தான் இந்த ஜனமேஜயனுக்கு எல்லாத்தையும் உட்காத்தி வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். மகாபாரதம்ங்கிறது ரசகனம் பொருந்தியது. எத்தனை நாழி கேட்டுன்னு இருந்தாலும் கேட்டுட்டே இருக்க தோணும். ராமாயணம் ஒரு மாதிரி ஒத்தரை பத்தின கதை, மகாபாரதம் வேற மாதிரி நிறைய பேரை பத்தின கதை.
எங்க ஆரம்பிச்சது எங்க முடிஞ்சதுன்னே நமக்கு தெரியாது. எத்தனை நாழி கேட்டுண்டாலும் புஸ்தகத்தை எடுத்து பார்த்தா தான் எந்த கடை கதைக்கு அடுத்தது எதுன்னே நமக்கு புரியும். ராமாயணத்துல அப்படி இல்லை பாருங்க, என்னென்ன காண்டத்துல என்னென்ன நடந்ததுன்னா குழந்தைய கேட்டா கூட சட்டுன்னு சொல்லிடும். மகாபாரதத்துல எந்தெந்த பருவாவில என்னென்ன இருக்குன்னு கேட்டா வித்வானா இருந்தா கூட புஸ்தக புரட்டினா தான் சொல்றதுக்கு வருமே தவிர நேரடியா சொல்றதுக்கு வராது. ஜனமேஜயர் அவனுக்கு வைசம்பாயனர் உட்காத்தி சொல்றார். பல நாட்கள் அர்த்தங்களை வருஷித்து கொண்டே போனார். முதல்ல ஜனமேஜயன் ராஜா கேட்கவே மாட்டேன்னுட்டான். எனக்கு ராஜ வியாபாரங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, நான் கதை கேட்கறதுக்கெல்லாம் என்னால முடியுமா? இன்னைக்கு அதுவே ஒரு ரொம்ப சங்கடமான நிலைமை. உபன்யாசம்னு வைத்தாலே இளைஞர்களால வரவே முடியறதில்லை. எல்லாம் ஐம்பத்தெட்டுக்கு மேல இருந்தா தான் வரேங்கிறாளே தவிர சின்னவர்களா இருந்தா வர முடியறதில்லை. கார்த்தால ஏழே கால் மணிக்கு கிளம்பி போறோம், ராத்திரி பத்தரை மணிக்கு ஆய்ந்து ஓய்ந்து திரும்ப வருகிறோம். இதுக்குள்ள இதுக்கெல்லாம் நம்மால எங்க முடியறது? சரி, சனி ஞாயிறு விடுமுறை நாள், அதற்காக வரலாமேன்னு பார்த்தா அன்னைக்கு ஒரு நாள் தான் குடும்பத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு, அன்னைக்கு தான் தூங்க வேண்டியிருக்கு, அன்னைக்கு தான் கேளிக்கைகள்ல ஈடுபட வேண்டியிருக்கு. இது இத்தனையும் தாண்டி என்னைக்கு நமக்கு பகவத் விஷயத்துக்கு வந்து இந்த என்னைக்குங்கிறத தான் ஒத்தி போட்டா ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஓய்வு பெற்ற பிற்பாடு தெரிந்து கொள்வோம். ஆக மொத்தத்தில் ஓய்வு பெற்றால் தான் பஜனையாகட்டும், நாம சங்கீர்த்தனமாகட்டும், உபன்யாசமாகட்டும் எல்லாமே இருக்கட்டும், அவர்களாவது கேட்டுக்கொண்டு பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லலாம் இல்லையோ. எதற்காக சொல்ல வந்தேன்னா, நாள்பட நாள்பட நமக்கு தர்ம சிந்தனம் வளர்ந்து கொண்டு போக வேண்டும். ஆனா அது என்னாலேயோ தெரியறதில்லை, அது அப்படியே தேய்ந்து கொண்டே போகும். இப்ப ஜனமேஜயன் இது நம்மாலே இதெல்லாம் முடியலன்னு சொன்னா ராஜா போய் தன்னுடைய வியாபாரத்தை விட்டுட்டு கேட்கறதுக்கு வந்துருவானா? ஜனமேஜயன் கேட்கவே மாட்டேன்னா. வைசம்பாயனர் சொன்னார், ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு போட்டோமா, நீயோ ஒரு பருவாவும் கேட்க மாட்டேங்கிற, சர்க்கம் கேட்க மாட்டேங்கிற, ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு போறேனே. சரி, பெரியவர் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாரே சொல்லுன்னு ஜனமேஜயன் ஒத்துண்டான். அப்ப வைசம்பாயனர் அவனை பார்த்து தெரிவிக்கிறார், ரெண்டு இடத்துல ரெண்டு விஷயத்த நான் பார்த்தேன், அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன். இவனுக்கும் புத்தி இல்லை, அவனுக்கும் புத்தி இல்லை. கோக்கிரகணத்திலும் வனபங்கத்திலும் பெருமையை கண்ட பிற்பாடும் யுத்தத்துக்கு வந்தார்களே, இருவரும் அறிவிலிகள். துரியோதனனாகட்டும் தசானனாகட்டும், சுயோதனனும் தசானனும் கோக்கிரகணத்திலும் வனபங்க காலத்திலேயும் எதிராளியினுடைய வைபவத்தை பார்த்திருந்தும் திரும்பவும் சண்டைக்கு வந்தார்கள் மூடாத்மாக்கள். ஜனமேஜயா, நான் வந்த காரியம் முடிஞ்சு போச்சு, ஒரு ஸ்லோகம் தான் சொல்றேன்னு சொன்னேன், ஆயிடுத்து, நான் புறப்பட்டு போறேன்னார் வைசம்பாயனர். ஜனமேஜனுக்கு இப்ப ஆவல் பிடிச்சு கொடுத்து, என்னமோ சொன்னார் இவர், சுயோதனன்னார் தசானன்னார், கோகிரகணம்னார் வனபங்கம்னார், யாரு சுயோதனன் யாரு தசானனன்னு கேட்டான். தசானனன் ராவணன், ராமனிடத்துல விரோதித்தான். வனபங்கம்ங்கிறது அசோகவனத்தை ராமதூதன் லங்கை அழிச்சது. ராமதூதனுக்கே இத்தனை பிரபாவம் இருக்குன்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் ராவணன் சண்டைக்கு வந்தான் இல்லையோ, மூடாத்மா. அதே போல சுயோதனன் துரியோதனன் பாண்டவர்களோட அவனுக்கு விரோதம். அவனும் விராட்ட பருவத்தில், அதாவது கோகிரகணம்ங்கிறது துரியோதனாதிகள் கர்ணனை கூட்டிக் கொண்டு விராட்ட பருவத்தில் இவ மறைஞ்சின்னு இருக்கிறச்சே அங்கிருந்த பசுமாடு கன்றுகள் அத்தனையும் விரட்டின்னு போனான்.
அப்பொழுதுதான் பிருகன்னளாங்கிற தன்னுடைய ரூபம் சா சாரதியா தேரோட்டி கொண்டு அர்ஜுனன் வந்தான். வந்து இவர்களெல்லாம் ஜெயிக்கிறச்சு அர்ஜுனனுடைய பிரபாவத்தை கண்டார்கள். அதை தெரிஞ்சு வச்சுன்னு திரும்ப சண்டைக்காக வந்தாலும் இல்லையோ சுயோதனனும் அறிவிலி. இதைத்தான் நான் சொன்னேன், சுயோதனனும் மூடாத்மா, தசானனும் மூடாத்மா, வந்த காரியம் எடுத்து நான் போயிட்டு வரேன்னார் அவர். திரும்ப கேட்டான், இப்போ இல்லை எதுக்கு சுயோதனனுக்கும் இந்த பாண்டவர்களுக்கும் யுத்தம் வந்தது, ஏன் ராவணனுக்கும் ராமனுக்கும் வைரம் வந்தது, அந்த கதையை சொல்லுமேன்னா அப்படின்னா நான் ஒன்னே கால் லட்சம் ஸ்லோகம் சொல்ல வேண்டியதுதான். நீ ஏதோ வேண்டான்னு கேட்டே வேண்டான்னு விட்டுட்டேன். அதுக்கு தான் முதல்லேருந்து பாரத கதை முழுக்க சொல்லி முடித்தார். ஒரு நிமிஷம் கேட்க மாட்டேன்னு சொன்னவன் எல்லா வியாபாரத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு பதினெட்டு பருவங்களையும் கேட்டான். தன்னுடைய மூதாதையர்கள் ஏற்றம் கண்ணன் அவர்களுக்கு பண்ணின உதவி எல்லாவற்றையும் கேட்டு முடித்த பிற்பாடு இப்ப ஜனமேஜயர் வைசம்பாயனர் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறச்சே வைசம்பாயனர் கேட்கிறார், தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதரிஷப எதி ஹாஸ்தி தத் அந்நத்ர என்னே ஹாஸ்தி ந தத்வச்சித். உனக்கு தர்ம அர்த்த காம மோக்ஷங்கள் என்று நாலு புருஷார்த்தங்களையும் சொன்னேன். இந்த நாலு புருஷார்த்தங்களுக்குள்ள உனக்கு சிறந்ததுன்னு எது படுகிறது, உன் மதப்படி எது சிறந்ததுன்னு கேட்டார். ஜனமேஜயன் ஒரு நிமிஷம் அவகாசம் எடுத்துட்டான். யோசிச்சுட்டு தர்மமே சிறந்தது, அர்த்தமே சிறந்தது, காமமே சிறந்தது, மோட்சமே சிறந்தது, எது வேணா சொல்லியிருக்கலாம் இல்லையோ. அதை ஒண்ணுமே அவன் பதில் சொல்லலை. எனக்கு இதெல்லாத்துலயும் ருச்சி படுத்துப்போ, நீர் இதே போல மகாபாரதத்தை சொல்லிண்டே இருக்கணும், நான் என் ஜென்மா முழுக்க கேட்டுண்டே இருக்கணும், இதுதான் பரமபுருஷார்த்தம். மிச்ச நாலுமே எனக்கு புருஷார்த்தம் இல்லைன்னு விட்டான். அப்ப சிறந்தோர் வாய்சொற் கேட்டல் மிகச்சிறந்த புருஷார்த்தம். கேட்டுக்கொண்டே இருந்தாலே எவ்வளவு ரசகனம் பொருந்தி அர்த்தங்களை பெறுகிறோம். ஆக வைசம்பாயனர் ஜனமேஜயர் பேசினால் நமக்கு மகாபாரதம் கிடைச்சது. பீஷ்மாச்சாரியரும் தர்மபுத்திரரும் பேசினால் விஷ்ணு சஹஸ்ரநாமாத்தியாயமே கிடைத்தது. நம்மாழ்வாரும் மதுரகவியாழ்வாரும் பேசினால் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியே கிடைச்சது. இப்படி ஒத்தொத்தர் பேச பேச ஓரோரு அர்த்தத்தை பெறுகிறோம். பராசர மகரிஷியும் அவருடைய சிஷ்யர் மைத்ரேயர்னு அவருக்கு திருநாமம். பராசரரும் மைத்ரேயரும் பேசினதுதான் இன்னைக்கு விஷ்ணு புராணம்னு இவ்வளவு பெரிய புராணம். அதே போல சுகாச்சாரியரும் அவருடைய சிஷ்யன் பரீட்சித்தும் இவா ரெண்டு பேரும் பேசினதுதான் ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம்னு கொண்டாடுகிறோம். பெரியோர்கள் ரெண்டு பேரும் கேள்வி கேட்டுண்டு பதில் சொல்லிண்டு ஒண்ணு கொண்டு உண்மையை வெளியிடுகிறார்களோ இல்லையோ. நீங்க பாகவதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பரீட்சித்து எப்ப கேள்வி கேட்டாலும் சுகர் தானே சொல்றேன்னு சொல்லவே மாட்டார். நான் உனக்கு பதில் சொல்றேன், ஆனா நான் சொல்ல போறதில்லை. இந்த ஒரு பெரியவர் அவரை கேட்டார், அவர் இந்த கேள்விக்கு இப்படித்தான் பதில் சொன்னார், அதை உனக்கு நான் இப்போது சொல்லுகிறேன்னு சொல்லுவரே தவிர தானா பதில் சொல்லிடவே மாட்டார். ஏன் இவர்கள்லாம் தானே பேச மாட்டேங்கிறார்னா, இது எல்லாத்துக்கும் ஆதாரம் வேதத்தில் உண்டு. அதை பத்தி ரிஷிகள் யார் கேட்டிருந்தாலும் அது அடுத்தடுத்தடுத்து தலைமுறையா ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர்னு வரும். நாமே ஏதான ஒரு விஷயத்தை பேசினா அது தான் தோன்றித்தனம், ஸ்வகபோல கல்பித்தம்னு பேர். புஸ்தகமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், ஏற்கனவே போட்டிருக்கிறத திருப்பி போட்டா போரும். பூர்வர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காளோ அதை திரும்ப சொன்னா போரும். ராமாயணத்துக்கு நாம ஒன்றும் புதுசா கருத்து கண்டுபிடிக்கவே வேண்டாம். மகாபாரதத்தை நாம கண்டே பிடிக்க வேண்டாம். கண்டுபிடிச்சா அபந்தம் தான் கண்டுபிடிப்போம்.
ஒன்னையும் ஒழுங்கா கண்டுபிடிக்க நமக்கு தெரியாது. இருக்கிறத அப்படியே என்ன பெரியோர்கள்லாம் வியாக்கியானம் பண்ணி வச்சிருக்காளோ அதை அப்படியே பேச வேண்டும். இது மாறி பேசினாலே அப்ப சம்பிரதாய உபன்யாசம் இல்லைன்னு அர்த்தம். இந்த சிரிப்பு சொல்றதோ அல்லது வேற ஏதோ இன்னைக்கு நாட்டு நிலைமைகள் எல்லாத்தையும் உபன்யாசத்துல சேர்த்து பேசிட்டு இருக்கிறதோ இதெல்லாம் நாம பண்றது உபன்யாசகனுக்கு ஏற்புடையதே அல்ல. தர்மசாஸ்திரம் எதை சொல்லியிருக்கோ, பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானத்துல எதை எழுதியிருக்காளோ அதை மட்டும் பேசுறதுக்கு தான் நமக்கு நாக்கு. வைதிக விஷயத்தை தவிர லௌகிகத்தை ஆந்தனை நாம் இங்க புகுத்தவே கூடாது. ஏதோ அங்கொன்னு இங்கொன்னு எடுத்துக்காட்டு சொல்றோம்னு சொல்லிக்கலாமே தவிர அதுக்கு மேல மற்ற லோக விஷயங்களை பேசினால் இருக்கிற கொஞ்ச நாழிக்குள்ள நம்ம உயர்ந்த பொழுதை இழந்தவர்களாகும். ஆக ஜனமேஜயனும் வைசம்பாயனரும் பேச மகாபாரதமே கிட்டித்து. இப்ப யக்ஷனும் தர்மபுத்திரனும் பேச மிக உயர்ந்த YAKSHA PRASHNA உத்தரத்தை நாம் பெறுகிறோம். இனி மேற்கொண்டு நூத்தி இருபத்தி நாலு கேள்விகள். கேள்வி என்னன்னு பார்ப்போம். முதல் கேள்வி, கிம் ஸ்வித் ஆதித்யம் உன்னயதி. கேள்வி அத்தனை யக்ஷந்து, பதில் அத்தனை தர்மபுத்திரந்து. கிம் ஸ்வித் ஆதித்யம் உன்னயதி, ஆதித்யனை எது உதிக்கச் செய்கிறது? கிம் ஸ்வித் எது, ஆதித்யம் ஆதித்யனான சூரியனை, உன்னயதி உதிக்கச் செய்கிறது. உன்னயத்தினா உயரச் செய்கிறதுன்னு அர்த்தம் உண்டு, உதிக்கச் செய்கிறதுன்னு அர்த்தம் உண்டு. இது ஸ்லோகமெல்லாம் சம்ஸ்கிருதத்திலையும் அதிலேயே இணைந்திருக்கிறபடியாலே ஸ்லோகத்துல இருக்கிற கேள்வியே சம்ஸ்கிருதத்துல சொல்றேன். அதற்குரிய அர்த்தத்தினுடைய பதவுரை என்னன்னு பார்த்துப்போம், மேற்கொண்டு கருத்துரை என்னங்கிறதையும் பார்த்துக்கலாம். எது ஆதித்யனை உதிக்கச் செய்கிறது? இது யக்ஷனுடைய கேள்வி. தர்மபுத்திரன் சொல்றார், பிரம்ம ஆதித்யம் உன்னயதி, பிரம்மம் ஆதித்யனை உதிக்கச் செய்கிறது. ஆதித்யனை பிரம்மம் உதிக்கச் செய்கிறது. இதுக்கு மேலெழுந்த வாரியா ஒரு அர்த்தம் உண்டு. பல கேள்விகளுக்கு மேலோட்டமா பார்த்தா ஒரு அர்த்தம் இருக்கும், ஆந்தரமா ஆத்ம விஷயமாக மற்றொரு அர்த்தம் இருக்கும். எந்த காவியம்னு நாம எடுத்துட்டா கூட அதுல வெங்கியார்த்தம் நிரம்பி இருக்க வேண்டும். இப்ப ராமாயணம்னு எடுத்துட்டா ஆதி காவியம், மகாகாவியம், வெங்கிய காவியம்னு சொல்லுவார்கள். வெங்கிய காவியம்னாலே மேல பார்த்தா லௌகிக அர்த்தம் இருக்கும், சாதாரணமான அர்த்தம். ஆனா உள்ள பிரிச்சு பார்த்தா தான் ஓ இவ்வளவு உயர்ந்த கருத்து இருக்கா, அதுக்கு சுவாபதேசார்த்தம்னு சொல்லுவார்கள். சுவாபதேசம்னு ஆழ்ந்த கருத்து, யாதாத்மியமான பொருள், உண்மை பொருள். உண்மை பொருள்ங்கிறது எப்பவுமே பரமாத்ம ஜீவாத்ம சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும். அதனால இப்ப இந்த கேள்வி பதில்ல இருக்கிறத மேலெழுந்த வாரியான அர்த்தத்தை முதல்ல பார்த்துப்போம், அப்புறம் உள்ள என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். கிம் ஸ்வித் ஆதித்யம் உன்னயதி, எது சூரியனை உதிக்க செய்கிறது? பிரம்ம ஆதித்யம் உன்னயதி, பிரம்மம் சூரியனை உதிக்க செய்கிறது. ஏன் இப்படி சொல்றாருன்னா, பிரம்மத்தினுடைய ஆணையின் பேரில் தான் சூரியன் உதிக்கிறான். இது உபனிஷத்து. தைத்திரிய உபனிஷத்தில் ஆனந்தவல்லியில் பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷோதேதி சூர்யா பீஷாஸ்மாத் அக்னிச்சேந்திரஸ்ய மிருத்யுர்தாவதி பஞ்சமயிதின்னு மந்திரம்.
பீஷாஸ்மாத் அஸ்மாத் இந்த பரபிரம்மத்தினுடைய பீஷா பயத்தினாலே, பரபிரம்மத்தினிடத்தில் இருக்கிற பயத்தினாலும் மரியாதையினாலும் வாத்தப்பவதே வாயு ஓடுகிறது. பீஷாஸ்மாத் வாத்தப்பவதே பீஷோதேதி சூர்யா உதேதி சூ.